ஓம் சாய்ராம். வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு இதை மட்டும் செஞ்சாலே போதுங்க. கண்டிப்பாக பரம ஏழை கூட பல கோடிக்கு அதிபர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி தினத்தன்று சந்திர பகவானை தரிசனம் செய்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமி நாளும் மற்றும் மற்ற பௌர்ணமி நாட்களில் இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அதாவது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பித்து அடுத்தடுத்து வரக்கூடிய மாத பௌர்ணமிகள் நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டு வரும்போது வித்தின் ஒரு 6 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் எங்கே காணாமல் போச்சு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நீங்கி, கடன் சுமையெல்லாம் நீங்கி, நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்க. உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்து மிரள்ற அளவுக்கு பணமும் உங்களிடம் வந்து சேரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம் தான் சந்திர பகவானை நினைத்து நீங்கள் மனதார அந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் செய்யக்கூடிய இந்த வழிபாடு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை கொண்டு வந்து தரும். அது ரொம்ப எளிமையாகவே இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரிங்களா? இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? ஸோ உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக இருக்கக்கூடிய காட்டன் துணி, அது கருப்பு நிறத்தை தவிர மற்ற எந்த கலர் துணியாக இருந்தாலும் பரவாயில்லை. முடிந்தால் வெள்ளை நிற துணி இருந்துச்சுன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதை வந்து ஒரு கர்ச்சீஃப் மாதிரி சதுர அளவில் வெட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். சரியா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜையில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வச்சுட்டு உங்கள் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தட்டு எடுத்துங்க. சரிங்களா? அந்த தட்டு மேலே வந்து இந்த துணியை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி நன்றாக பரப்பி கொள்ளுங்கள். சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணோம்னா இந்த பரப்பிய பச்சரிசியில் உங்களது வலது கை ஆள்காட்டி விரலை கொண்டு, அதாவது அந்த பச்சரிசியில் உங்களது வலது கை ஆள்காட்டி விரலை கொண்டு ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைந்து அந்த ஸ்வஸ்திக் சின்னத்தின் நடுவே 1 ரூபாய் நாணயத்தை காணிக்கையாக வைத்து சந்திர பகவானிடமும் உங்கள் குல தெய்வத்திலும் உங்கள் இஷ்ட தெய்வத்திலும் உங்கள் பூஜையில் கூட அனைத்து தெய்வங்களையும் மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்ளுங்கள். சரிங்களா? நீங்கள் எப்பவும் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருப்பீங்க சாயந்தரம் சாமி கும்பிடும்போது. அப்படி ஏற்றி வச்சுட்டு இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எந்த இடத்தில் சந்திர பகவானை உங்களால் தரிசனம் செய்ய முடியுமோ, அது மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை உங்கள் பால்கனியாக இருக்கலாம், எந்த இடத்துல சந்திரனோட உச்சம் வந்து வரும்ல அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடுங்க. அந்த இடத்துல போயிட்டு இந்த தட்டை உங்களுடைய 2 உள்ளங்களையும் வைத்துக்கொண்டு, சந்திர பகவானே, இனிமேல் எங்கள் வீட்டில் எந்த ஒரு பண கஷ்டம் வரக்கூடாது, வீட்டில் இருக்கவங்களெல்லாம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், வாழ்க்கையில் வாழ்வதற்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் நீங்கள் தர வேண்டும் அப்படின்ட்டு இந்த சந்திர பகவானிடம் நீங்கள் வேண்டி உங்களுடைய வேண்டுதலை வைக்க வேண்டும். சரிங்களா? அப்போ வந்து என்ன பண்ணணும்னா அந்த நிலவின் ஒளி வந்து அந்த தட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த அரிசியிலையும் அந்த காசு மேலேயும் படணும். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வீட்டோட மொட்டை மாடியிலேருந்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் வந்து எந்த இடத்துல வந்து அந்த அந்த சந்திர பகவானோட தரிசனத்தை உங்களால் பெற முடியுமோ அந்த இடத்துல வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இப்படி வந்து நீங்கள் வந்து அந்த சந்திரனுக்கிட்ட காட்டி நீங்கள் வந்து வேண்டிய அந்த உங்களுடைய வேண்டுதலெல்லாம் வைத்த பிறகு என்ன பண்ணணும்னா அந்த மூட்டையை ஒரு முடிச்சாக கட்டி வச்சிடணும். சரிங்களா? அந்த மூட்டையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பீரோவில் கூட வச்சுக்கலாம். அடுத்த பௌர்ணமி அன்றைக்கு ஒரு ரூபாய்க்கு நாணயம் வச்சுருக்கீங்களா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய கோயில் உண்டியலில் வைத்து விட வேண்டும். சரிங்களா? அந்த பச்சரிசி வந்து பறவைகளுக்கு தானமாக போட்டுருங்க. மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று இந்த பரிகாரத்தை செய்து வரும் பட்சத்தில் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறுங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அதி அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி தரக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இது. சரிங்களா? ரொம்ப அற்புதமான பரிகாரமாக இருக்கும். இந்த பரிகாரத்தை நிறைய பேர் செஞ்சு நல்ல ரிசல்ட்ஸ் வந்திருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகளை நீங்களும் மிகப்பெரிய அளவில் பணத்தை சேர்க்க அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.